தவறை சுட்டி காட்ட வேண்டும். தவறை சுட்டி காட்டுவதில் இஸ்லாமிய மாண்பு ஒன்று இருக்கின்றது. ஒரு மனிதன் தனிப்பட்ட ரீதியில் தவறு செய்தால் தனிப்பட்ட ரீதியில சுட்டி காட்டணும், அதை வெளியில கொண்டு வரக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய தவறை நீங்க என்ன பண்ணுங்க, மறைங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அதை வேற யார்ட்டையும் பரப்பாதீங்க. இன்னொன்னு இருக்குது, சமூகத்துல இவர்கள் விதைத்த தவறுனால தவறு பெருகி இருக்கும்ல, இவர்களை சமூக ரீதியாகவே நாம என்ன பண்ணணும், கண்டிக்கணும். ஏன் இவர் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத மக்களும் உணரணும். பலர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, தவற மறைக்கணும், தவற மறைக்கணும், தவற மறைக்கணும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் மறைச்சிடணும். எது தனிப்பட்ட பிரச்சனையோ அந்த தனிப்பட்ட பிரச்சனையை மறைக்க வேண்டும், அவரிடம் சொல்லணும். ஆனா அதே மனிதர் பிதஅத்தை பரப்புவாராக இருந்தால், குராஃபத்தையும் ஷிர்கியத்தையும் பாவகாரியங்களையும் பொது வழியில இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள்ல பரப்புவாரா இருந்தா அவரை சமூகத்துக்கிட்ட நாம அடையாளம் காணணும், இவர் தவறுன்னு. அவர் ருஜூ செய்யாதவர்.